கும்பகோணத்தில் இந்திய பன்னாட்டு அமைப்பு அறக்கட்டளை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்திய பன்னாட்டு அறக்கட்டளை சார்பில் நூல் வெளியீடு, விருது வழங்குதல், கல்வி உதவித்தொகை வழங்குதல் உள்ளிட்ட முப்பெரும் விழா தொழிலதிபர் சரவணன், ராஜேஸ்வரி சரவணன் குடும்பத்தினர் தலைமையில் ஆசீவக தமிழ் சித்தர் சர்க்குரு கண்ணன் அடிகள் அவர்கள் முன்னிலையில் சங்கீதா தொகுத்துள்ள குடந்தை பகுதி சான்றோர்கள் எனும் நூல் வெளியீட்டு விழா, சான்றோர் பெருமக்களுக்கு விருது வழங்கும் விழா, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் இந்திய பன்னாட்டு அமைப்பு அறக்கட்டளை செயலர் ஹரிபிரகாஷ், யோகம் ரியல் எஸ்டேட் தஞ்சாவூர் செழியன், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல் செந்துரை கார்த்திகேயன், பாரத் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் தஞ்சை புனிதா கணேசன் மற்றும் இந்திய பன்னாட்டு அமைப்பு அறக்கட்டளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டனர்.